இந்த மதுஹபுகளை தாக்கி பேசின ஒரு மனுஷனை ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூறுக்குள்ளால காட்டுங்கோ, உங்களோட கருத்தை நாங்க வரவேற்போம். ஒரே ஒரு முஸ்லிம், ரெண்டு பேர் இல்ல, எத்தனை பேர்? ஒரே ஒரு முஸ்லிமை காட்டும், ஒரே ஒரு முஸ்லிம். யூதர்களுடைய கொலப்படி மிகச்சதுக்கு பின்னால வந்த ஃபித்னாக்கள் இவைகள். ஏன் திடலுக்கு போனாங்க? ஏனென்றா மஸ்ஜித் இடம் இல்லாததால. மதீனால பெருநாள் நாள்ல அநேகமானவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வந்துருவாங்க. வளமையிலே அஞ்சு நேர தொழுகை நடக்கிறது. மஸ்ஜித் பனு சாலிம், மஸ்ஜித் துல் கிப்லத்தைன், மஸ்ஜித் குபா, மஸ்ஜித் நபவி, இன்னும் மஸ்ஜிதுகளும் இருந்துச்சு. எங்க இது? மதீனால. பெருநாள் நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சந்திப்புக்கு, அவங்களோட குத்பாவுக்கு முழு பேரும் இங்க வந்துடுவாங்க. முழு ஊர்வாசிகளையும் எங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சேர்த்தாங்களோ அங்கெல்லாம் முஸல்லால தான் தொழுதாங்க. இதனால தான் ஜனாசா தொழுகை முஸல்லாக்கு வந்துச்சு. இதனால தான் கிரக கிரகண தொழுகை முஸல்லாக்கு வந்துச்சு. இதனால தான் என்னது இஸ்திஸ்கா மலை தேடி தொழுகிற தொழுகை முஸல்லாக்கு வந்துச்சு. மஸ்ஜிதுல இருந்து வெளியில ஏன் முழு ஊரும் ஒன்று சேராங்க, இடம் போதா வந்தாங்க. அப்படி இல்ல, இது வந்து அல்லாஹ்வோட கட்டளை, நபியுடைய கட்டளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இல்ல யாராவது சொல்றாங்கடா, நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுவோம். நான் இது கேள்வி வச்சுக்க, இதுக்கு முன்னால இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நாங்க பல நாளா பேசி வருது. இன்றைக்கு நேற்று பேசினது இல்ல, இன்னும் அதுகளுக்கு பதில் இல்ல, சும்மா வளர்ற பசான பாணியில எங்களே மோடேன்னு சொல்லிட்டு போறேன். எப்படி எப்படி சொல்ற? நான் கேட்டேன், எப்படி சொல்ற? என்ன சொல்ற? என்னது? என்ன ஜோக்கான வாங்களே முன்னுக்கு உட்காருங்களே பேசுவோமே. ஆஹா, அது இல்ல, நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லட்டும் முதலாவது. என்னதுக்கு? ஏன் மார்க்கத்துடைய ஒரு கட்டளை என்றா மக்கா வாசிகளுக்கு ஏன் ஏவல்ல? மக்காவுல எங்க தொழுகை நடந்துச்சு? மஸ்ஜிதுல. எங்க தொழுகை நடந்துச்சு? மக்காவுல மஸ்ஜிதுல. திடலில் தொழுவதுதான் பெருநாள் தொழுகைக்குரிய ஸ்தானம், இடம் என்றிருந்தால் மக்கா வாசிகளுக்கு ஏன் ஏவல்லன்னு கேட்டிருந்தோம். அப்ப ஒருத்தர் பதில் சொல்லியிருந்தார், அது கைருல் பிகாவா, பூமியில் சிறந்த பூமி, அதனால மஸ்ஜிதுல் ஹராம்ல தொழ சொன்னாங்க. இப்ப நாங்க கேட்போம், மஸ்ஜிதுல் ஹராம்ல கைருல் பிகா எது? அந்த கைருல் பிகா எது? கவனமா விளங்கிக்கோங்க. பூமிகள் ஆக சிறந்த பூமி ஹரம். எது? ஹரம். மஸ்ஜிதுல் ஹராம் அல்ல, ஹுதூதுல் ஹரமுக்குள்ளால உள்ள ஹரம். இஸ்ராவுடைய பயணம் போனது ஆத்திகா பின்தி அப்துல் முத்தலிபுடைய வீட்டுல இருந்து ரலியல்லாஹு அன்ஹா. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரி ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு தூங்கி இருந்தாங்க. புராக்ல பிரயாணம் நடந்துச்சு. இப்ப இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த பிரயாணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுல. மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி பிரயாணம் செஞ்சாங்க. மஸ்ஜிதுல் ஹராம் என்று இங்க சொல்லப்பட்டது ஹரத்துடைய எல்லைக்குள்ள உள்ள பகுதி. ஒரு பக்கத்தால தன்ஈம், இன்னொரு பக்கத்தால ஜிஅரானா, இன்னொரு பக்கத்தால மினா. இவைகள் அனைத்தையும் சுத்தி சூழ கிட்டத்தட்ட ஒரு தொங்கல்ல இருந்து இன்னொரு தொங்கலுக்கு ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரம் அளவு பெரிய பரப்புள்ள ஒரு பூமி தான் எது? ஹரம். இந்த ஹரத்துக்குள்ளால, இந்த கைருல் பிகாவுக்குள்ளால ஒரு மைதானம் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைதான்ல தொழுங்க ஏவி அவங்க செய்யறதுக்கு இந்த பெரிய ஹரத்துடைய பூமிக்குள்ளால ஒரு மைதானம் இல்லையா? அதனால உளரவானான்னு சொல்லுங்க. தெளிவான பரஹீனோட திட்ட தெளிவான அத்தாட்சிகளோட பேசுவோம். மக்காவாசிகள் தொழுதாங்க மஸ்ஜிதுல. ஏனென்றா மஸ்ஜித் இடம் கொடுத்துச்சு, இடம் இருந்துச்சு மஸ்ஜிதுல, மஸ்ஜிதுல தொழுதாங்க. மதீனாவாசிகள் தொழுதாங்க மைதான்ல. ஆனா நாங்க சொல்ற மைதான் இல்ல, அது மஸ்ஜிதுடைய முற்ற வெளி, அதுக்கு பேரே முசல்லாண்டு. இந்த பெரிய ஹரத்துடைய பூமிக்குள்ளால ஒரு மைதானம் இல்லையா? அதனால உளரவானான்னு சொல்லுங்க. தெளிவான பரஹீனோட திட்ட தெளிவான அத்தாட்சிகளோட பேசுவோம். மக்காவாசிகள் தொழுதாங்க மஸ்ஜிதுல. ஏனென்றா மஸ்ஜித் இடம் கொடுத்துச்சு, இடம் இருந்துச்சு மஸ்ஜிதுல, மஸ்ஜிதுல தொழுதாங்க. மதீனாவாசிகள் தொழுதாங்க மைதான்ல. ஆனா நாங்க சொல்ற மைதான் இல்ல, அது மஸ்ஜிதுடைய முற்ற வெளி, அதுக்கு பேரே முசல்லாண்டு. இப்படித்தான் இருந்தாலும் மஸ்ஜித் இடம் காணாது என்று ஊர் முடிவு செஞ்சுட்டான். எப்படி மஸ்ஜித் இடம் காணாது என்று ஊர் மக்கள் முடிவு எடுத்துட்டாங்கண்டா சுன்னா ஒரு மைதான்ல தொழுகிறது. ஷாஃபி மத்ஹப்ல மஸ்ஜித் இடம் இடம் இருக்கிற நிலைமையில மஸ்ஜிதை விட்டு வெளியில பெருநாள் தொழு தொழுகிறது சுன்னத்தல்ல. இவ்வளவு விளக்கசாலிகள் தான் ஷாஃபியாக்கள், மறந்துடுவாங்க. சும்மா அரை குறை பொட்டை விளக்கம் உள்ள ஆட்கள் இல்ல. என்ன இல்ல என்ன இல்ல மன்னிச்சுக்கோங்க. இல்லாட்டி இது மாதிரி பேசாட்டி பாட்டு இல்ல. எங்க சமுதாயத்துக்கு சும்மா நோமலா இப்படி சொல்லிட்டு போனா ஒன்று வேலை செய்யற நரம்புகள் எல்லாம் வந்து அந்த டேப்லெட் குடிச்சு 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 செத்து. அப்ப ஷாஃபியாக்களை நீங்க நினைக்க வேணாம் அரை குறை விளக்கசாலிகள் என்று. திட்ட தெளிவான வழிமுறையில வழி நடத்தினவங்க தான் அவங்க. எது சுண்ணாவோ அந்த சுண்ணாவை உரிச்செடுத்து தந்தவங்க தான் எங்களோட உலமாக்கள். அதனால நன்றியோட நடக்கணும் உலமாக்களுக்கு, நன்றியோட. இப்படியான தேவையில்லாத பேச்சுகளை உருவாக்கினவங்க அவ்வளவு பேரும் இந்த ஆயிரத்தி முன்னூறுக்கு பின்னால் உள்ள லிஸ்ட் தான். எடுத்து பாருங்க. எங்களோட பொறப்புல இருந்து சரித்திரம் தேடுங்க, சரித்திரம் எங்க இருந்து இவங்க வந்தாங்கன்னு தேடுங்க. இவங்களுக்கு ஒரு இருநூறு வருஷம் வரலாறு கொண்டு வர சொல்லுங்க.